திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருப்புகலூர் அண்ணலார் சேவடிக்கீழ் அமர்ந்து அருளும் பெரிய புராண திருப்பாடல்கள் நானூற்றி பதினொன்றிலிருந்து நானூற்றி இருபத்தி ஒன்பது வரை. பண் சீகாமரம். திருச்சிற்றம்பலம். தொழுது பல வகையாலும் சொல் தொடைவன் தமிழ் பாடி வழுவில் திரு பணி செய்து மனம் கசிவோற்றெப்பொழுதும் ஒழுகிய கண் பொழி புனலும் ஓவாது சிவன் தாள்கள் தழுவிய சிந்தையில் உணர்வும் தங்கிய நீர்மையில் சரித்தார். தேம்பொழியும் செந்தமிழ் நாட்டினிலெங்கும் சென்றிறைஞ்சி பாம்பணிவார்தமை பணிவார் பொன்னி நாடு அது கணைந்து வாம்புனல் சோழ் வளநகர்கள் பின்னும் போய் வணங்கியே பூம்புகலூர் வந்தடைந்தார். பொய்ப்பாசம் போக்குவார். பொய்கை சூழ் பூம்புகலூர் புனிதர் மலர் தாழ் வணங்கி நையுமன பரிவினொடும் நாள்தோறும் திருமுன்றில் கை கலந்த திருத்தொண்டு செய்து வரும் காதலுடன் வைகோநாள் எண்ணிறந்த வண்டமிழ் மாலைகள் மொழிவார். நின்ற திரு தாண்டகமும் நீடு தனி தாண்டகமும் மன்றுரைவார் வாழ்பதிகள் வழுத்த திரு தாண்டகமும் கொன்றை மலர் சடையார்பால் குறைந்த திரு நேரிசையும் துன்று தனி நேரிசையும் முதலான தொடுத்தமைத்தார். ஆருயிரின் திருவிருத்தம் தசபுராண தடைவும் பார்ப்பரவும் பாவநாச பதிகம் பன்முறையும் நேர்பட நின்றரை கோவும் திருப்பதிகம் முதல் பிறவும் பேரருளின் கடலளிக்கும் பெருமானை பாடினார். அந்நிலைமை இனிலாண்ட அரசு பணி செய்யகவர் நன்னிலைமை காட்டுவார் நம்பர் திரு மணிமுன்றில் தன்னில் வரும் உழவாரம் நுழைந்தவிடம் தானெங்கும் பொன்னினொடு நவமணிகள் பொழிந்திலங்க அருள் செய்தார். செம்பொன்னும் நவமணியும் சேன் விளங்க காங்கெவையும் உம்பர்பிரான் திருமுன்றில் உருள் பருக்கை உடன் ஒக்க எம்பெருமான் வாகீசர் உழவார தினில் ஏந்தி வம்பளர் மென் பூங்கமல வாவியினில் புகையெறிந்தார். புல்லோடும் கல்லோடும் பொன்னோடும் மணியோடும் சொல்லோடும் வேறுபாடு இலாநிலைமை துணிந்திருந்த நல்லோர் முன் திருப்புகலூர் நாயகனார் திருவருளால் வில்லோடும் நுதல் மடவார் விசும்பூடு வந்திழிந்தார்.
வாகன மின்னு கொடிகள் வந்திழிந்தாள் என வந்து தான நிறை சுருதிகளில் தகுமலங்கார தன்மை கானகமோதம் பறக்கும் கனிவாயில் ஒளி பரப்ப பானல் நெடும் கண்கள் வெளி பரப்பி இசை பாடுவார். கற்பக பூந்தளிரடி போம் காமரு சாரிகை செய்ய உற்பலமென் முகில் விரல் வட்டணையோடும் கைப்பெயர பொற்புருமக் கையின் வழி பொறு கயல் கண் புடை பெயர அற்புத பொன் கொடி நுடங்கி ஆடுவ போல் ஆடுவார். ஆடுவார் பாடுவார் அலர்மாரி போல் பொழிவார் கூடுவார் போன்றனைவார் குழலவில இடை நுடங்க ஓடுவார் மரவேல் ஊடன் மீள்வார் ஒளி பெருக நீடுவார் துகிலசைய நிற்பாரும் ஆகினார். இத்தன்மை அரம்பையர்கள் எவ்விதமும் செயல் புரிய அத்தனார் திருவடி கீழ் நினைவகலா அன்புருகும் மெய்த்தன்மை உணர்வுடைய விழுத்தவத்து மேலோர்தம் சித்த நிலை திரியாது செய்பணியின் தலை நின்றார். இம்மாய பவ தொடக்காம் இருவினைகள் தமை நீக்கி தமை நோக்கி உம்மாலிங்கென்ன குறை உடையே நான் திருவாரூர் அம்மானுக் காளானேன் அலையேன் மீன் நீரென்று பொய்மாய பெருங்கடல் உள் எனும் திருத்தாண்டகம் புகன்றார். மாதரவர் மருங்கனைய வந்தெய்தி மதனவச காதலவர் புரிந்தொழுகும் கைத்தவங்கள் செய்திடவும் பேதமிலா ஓர் உணர்வில் பெரியவரை பெயர் வீக்க யாதுமொரு செயலில்லா மயிலிறைஞ்சி எதிரகன்றார். இந்நிலைமை உலகேழும் எய்தறிந்து இயல்பேத்த மன்னிய அன்புரு பத்தி வடிவான வாகீசர் மின்னிலவும் சடையார்தம் மெய்ப்பொருள்தான் எய்தவரும் அந்நிலைமை அனித்தாகச் சில நாளங்கமர்ந்திருந்தார். மன்னிய கந்த கரணம் மருவு தலை பாட்டினால் தன்னுடைய சரணான தமியேனை புகழூரன் என்னை இனி சேவடி கீழ் இருத்திடுமென்றெழுகின்ற முன்னுணர்வின் முயற்சியினால் திருவிருத்தம் பல மொழிந்தார். மண் முதலாம் உலகேத்த மண்ணு திரு தாண்டகத்தை புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் என புகன்று புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் என புகன்று நன்னறிய சிவானந்த ஞானவடிவேயாகி நன்னறிய சிவானந்த ஞானவடிவேயாகி அண்ணலார் சேவடிக்கீழ் ஆண்டரசு அமர்ந்திருந்தார். அண்ணலார் சேவடிக்கீழ் ஆண்டரசு அமர்ந்திருந்தார்.
வானவர்கள் மலர்மாரி மண்ணிறைய விண்ணுலகின் மேனிறைந்த ஐந்து பேரிய ஒளியும் விரிஞ்சன் முதல் யோனிகளாயின எல்லாம் உள்நிறைந்த பெருமகிழ்ச்சி தானிறைந்த சித்திரையில் சதயமாம் திருநாளில் தானிறைந்த சித்திரையில் சதயமாம் திருநாளில் தானிறைந்த சித்திரையில் சதயமாம் திருநாளில் அடியனேன் ஆதரவால் ஆண்டகரசின் சரித படியை யான் அறிந்தபடி பகர்ந்தேன பரமுனிவன் கடிமலர்மென் சேவடிகள் கை தொழுது குலச்சிறையார் முடிவில் புகழ் திருத்தொண்டின் முயற்சியினை மொழிகின்றேன். திருச்சிற்றம்பலம்.